जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्।
பரமஹம்ச நித்யானந்தர் ஓர் வாழும் அவதார புருஷர்.
आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
பிறப்பிலிருந்தே ஞானத்தை, ஞான சக்தியை வெளிப்படுத்திய பிறவி யோகி. ஐநூறுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை இருபத்தி ஏழு மொழிகளில் அருளிய எழுத்தாளர்.
सर्वाकारं निराकारं सर्वभूतान्तविध्वंसं वन्दे कारुण्यपूरणं नित्यानन्दाय स्वागतम्।
எட்டாயிரம் மணி நேரத்திற்கும் மேல் ஞான கருத்துக்களை மொழிந்துள்ள அரிய பேச்சாளர். ஆயிரக்கணக்கானவர்களுக்கு உணவு, மருத்துவம், கல்வி, ஆன்மீகம் போன்ற துறைகளில் ஒப்பற்ற சேவை செய்து வரும் சமூக சேவகர்.
सर्वधर्मप्रणेतारं सच्चिदानन्दरूपिणं वन्दे सनातनं पुण्यं नित्यानन्दाय स्वागतम्।
லட்சக்கணக்கானவர்களுக்கு தலைவலி முதல் கேன்சர் வரை தனது தியான சக்தியால் தீர்த்து வைத்த தியான சிகிச்சையாளர். லட்சக்கணக்கான மக்களுக்கு உடல் நலம், மனவளம் ஆகியவற்றிற்கான கிரியைகளை வகுத்துத் தரும் கிரியா யோகி.
वेदवेदान्तसंवेद्यं देवदेवीस्वरूपिणं वन्दे वटुपलाशिस्थं नित्यानन्दाय स्वागतम्।
கோடிக்கணக்கான மக்களுக்கு வாழ்வியல் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை தந்த வாழும் ஞானி. நூத்தி ஐம்பத்தோரு நாடுகளில் தியான மையங்களோடும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் ஆசிரம கிளைகளோடும் நடந்து வரும் உலகளாவிய நித்யானந்த தியான பீட ஆன்மீக இயக்கத்தின் நிறுவனர்.
अरुणगिरीख्याख्यं त्वां महाभावसुयोगिनं वन्दे पूर्णावतारंशं नित्यानन्दाय स्वागतम्।
ஒரு கோடிக்கும் மேற்பட்ட சீடர்களால் ஆத்மார்த்தமாக பின்பற்றப்படும் ஞான குரு.
दीर्घदर्शिनं संसेव्यं ध्यानपीठाधिपं दीनं वन्दे लीलासूत्रधारं नित्यानन्दाय स्वागतम्।
தீட்சையின் மூலம் சக்தி பரிமாற்றத்தை நிகழ்த்தும் அவதார சக்தி. பாரம்பரிய யோகக்கலையை ஆயிரக்கணக்கான யோக மையங்கள் மூலம் உலகமெங்கும் எடுத்துச் சென்ற நவீனகால யோகி.
सन्न्यासवंशदीप्तारं नैकदीक्षाप्रदायकं वन्दे वाक्यमनातीतं नित्यानन्दाय स्वागतम्।
லட்சக்கணக்கான மக்களுக்கு குண்டலினி சக்தியை உயிர்ப்பித்து அஷ்ட சித்திகளை அருளும் அஷ்டமா சித்திதாயகன்.
सन्न्यासवंशदीप्तारं नैकदीक्षाप्रदायकं वन्दे वाक्यमनातीतं नित्यानन्दाय स्वागतम्।
உலகம் முழுவதும் வைதீக ஆலயங்களை அமைத்து வேத கலாச்சாரத்திற்கு மறுமலர்ச்சி அளித்த ஆன்மீகச் சுடர். லட்சக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்திற்கு வழிகாட்டியாய் திகழும் ஒரே இளம் குரு.
जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्।
உலகிலேயே இணையதளத்தின் மூலம் அதிகமாக பார்க்கப்படும் ஆன்மீக குரு. அரசியல் துறையிலும் ஊடகத்துறையிலும் ஊடுருவியிருக்கும் நாத்திக ரவுடி கும்பல்களால் தொடுக்கப்பட்ட மத தாக்குதலையும் தாண்டி ஒப்பற்று ஒளிரும் ஆன்மீக ஒளி, அசைக்க இயலாத என்றென்றும் நிலைத்திருக்கும் ஞான கல்ப விருட்சம்.
जीवन्मुक्तिप्रदं देवं क्षमापूर्णं जगद्गुरुं वन्दे परमहंसाख्यं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दानुभवास्वादं सर्वरोगनिवारकं वन्दे पापविनाशक्तं नित्यानन्दाय स्वागतम्। नित्यमुक्तं निर्विकल्पं ध्यानलोकप्रदीपकं वन्दे शान्तमयं वन्धं नित्यानन्दाय स्वागतम्। आनन्दगन्धसञ्चारं सर्वोपाधिविनिर्मुक्तं वन्दे ज्ञानालयं नाथं नित्यानन्दाय स्वागतम्।
ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனனுக்காக தன்னுடைய திருவாய் மலர்ந்து அருளுகின்றார். திருவாய் மலர்ந்து அருளிய பின்பும் அர்ஜுனன் எதிர்கேள்வி கேட்கின்றான். அர்ஜுனன் மீண்டும் தன்னுடைய பட்டறிவாய் மாறாத பகுத்தறிவை வைத்து வாதங்களை முன்வைக்கின்றான். பழைய குருடி கதவை திரடின்னு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவோம். கடந்த ஸ்லோகத்தில்தான் எம்பெருமான் தெளிவாகச் சொல்லுகின்றார், அர்ஜுனா, இது அலித்தன்மையை விட மோசமானது, வேண்டாம் இந்த எண்ணம், எழுந்திரு, தைரியத்தோடு போரை துவங்கு. ஆனால் பட்டறிவாக மாறாத தன்னுடைய பகுத்தறிவை வைத்துக்கொண்டு அர்ஜுனன் தன்னுடைய தரப்பு வாதத்தை முன்வைக்கின்றான். ஆனால் எம்பெருமான் மாளாத பொறுமையோடு, அளவிலாத பொறுமையோடு அர்ஜுனனுக்கு விடையளிக்கின்றார். தன்னுடைய அவதார நோக்கம் மட்டுமல்ல, அர்ஜுனனும் அதில் பாகமாக இருக்க வேண்டும் என்பதில் எம்பெருமான் மிகப்பெரிய பொறுமையோடு கருணையோடு பதிலளிக்கின்றார். நானா இருந்தா அட போடா அப்படின்ட்டு அடுத்த வேலையை கவனிச்சிருப்பேன். அடுத்த வேலையை கவனிக்கலாமாப்பா அப்படின்னு. என்ன அர்ஜுனன் வரமாட்டேங்கிறானா, சரி பீமனை கூப்பிடுறா அப்படின்னு இருப்பேன். இல்ல யுதிஷ்டிரனை கூப்பிடுறா, இல்ல நகுல சகதேவனை கூப்பிடுறா. ஸ்ட்ராட்டஜி நாம தானடா பண்ண போறோம், இவங்கெல்லாம் கை ஆயுதம் தானடா, இன்னொருத்தனை கூப்பிடு அப்படின்னு இருப்பேன். ஆனால் எம்பெருமான் அளவில்லாத கருணையோடு தன் அவதார நோக்கத்தை நடத்துவது மட்டுமல்லாமல் அர்ஜுனனுக்காக வளைந்து பெரும் பொறுமையோடு பதிலும் அளிக்கின்றார். எப்படின்னா, ஒரு ஆறினுடைய நோக்கம், ஒரு ஆறு பொங்கி வரும் பொழுது மலையிலிருந்து பொங்கி பெருகி வருது, அதனுடைய நோக்கம் என்னன்னா கடலை சென்றடைவது. அப்ப அது அடி பிறண்டுட்டு போயிட்டே இருந்தா போதும், கடலுக்கு போயிரும். ஆனா இந்த ஆத்தினுடைய தண்ணீர் தாம் மேல படணுங்கிறதுக்காக ஏதோ ஒரு கல் ஒரு மூலையில தவங்கடந்துட்டு இருந்ததாம். அந்த ஆறு இந்த கல்லையும் தன்னோடு புனிதப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய பாதையை விட்டு நூறு கிலோமீட்டர் தனியா போய் அந்த கல்லையும் நனைத்து கொண்டு புனிதப்படுத்தி கொண்டு மீண்டும் கடலை நோக்கி செல்லுவது போல அளவில்லாத பொறுமையோடு எம்பெருமான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் தன்னுடைய பதிலை திருவாய் மலர்ந்து அருளுகின்றார்.
ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्यवहुतो तैषवे नमः। नमस्ते अस्तु धन्वने बाहुभ्यामुत ते नमः। या तैषु शिवतमा शिवं बभूव ते धनुः। शिवा शरव्याया तव तया नो रुद्रमृडया। या ते रुद्र शिवा तनूरघोरा पापकाशिनी। तया नस्तनुवाशन्तमया गिरिशन्ताभिजागशीः। यामिषं गिरिशन्तः।
இதுதான் பகவத்கீதை துவங்குகின்றது. இதுவரைக்கும் நடந்தது எல்லாமே ஒரு நட்பு ரீதியான கான்வர்சேஷன். எப்போ அர்ஜுனன் சிஷ்யஸ்தேகம், இறைவா இப்பொழுது நான் உன்னை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன், நான் சீடனாக மாறுகின்றேன், எனக்கு உபதேசம் அளி அப்படின்னு உடனே தான் இறைவன் பெருங்கருணையினாலே அர்ஜுனனை தன்னுடைய இயக்கத்தின் பாகமாக, இப்ப கிருஷ்ணனுடைய நோக்கம் என்ன? போரை நடத்தி பூபாரத்தை குறைப்பது, பூமியில் இருக்கிற பாரத்தை குறைக்கிறது. அளவுக்கு மீறி மனிதர்களாக வாழ தகுதியில்லாத பல ஜீவன்கள் மனித உடலிலே நுழைந்து விடுகின்றது. அந்த மாதிரி கோடிக்கணக்கான ஜீவன்கள் நுழைந்து விடுகிறது. அவருடைய நோக்கம் போரை நடத்த வேண்டியதுதான். ஆனா அர்ஜுனன் காலிலே விழுந்து கேட்ட உடனே அளவில்லாத பொறுமையோடு அர்ஜுனன் சொல்றான், சிஷ்யஸ்தேகம். அர்ஜுனனும் கிருஷ்ணனும் ஒரே குருகுலத்திலே படித்தவர்கள். அதனால இதுவரைக்கும் சமமாக நண்பனாக மட்டுமே பேசிக்கொண்டிருக்கின்றான் அர்ஜுனன். பட்டறிவாய் மாறாத பகுத்தறிவை வைத்து தர்க்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனா ஒரு அளவுக்கு மேல போன உடனே அந்த பட்டறிவு பகுத்தறிவாலே தாங்க முடியவில்லை. அதாவது பட்டறிவாக மாறாத பகுத்தறிவினாலே பட்டறிவின் சூட்டை தாங்க முடியவில்லை. அந்த நேரத்துல உடைகின்றான். உடைந்து, அப்பா நான் உன் சீடன், என்னை விட்டுவிட்டு உன் இயக்கத்தை நடத்தி விடாதே, நான் உன் பாகமாக இருக்க வேண்டும். ஆழமான சூக்ஷ்மமான தெளிவினால்தான் நடக்கின்றது. ஆனா அர்ஜுனன் சிஷ்யஸ்தேகம்னு சொல்றான். நான் உன் சீடன், இந்த மிகப்பெரிய உன்னுடைய செயலின் பாகமாக நான் இருக்க வேண்டும். பகவான் ஆழமான பொறுமையோடு, நான் சொன்ன மாதிரி ஒரு ஆறு க- மலையிலே பொங்கி கடலை நோக்கி செல்லுகின்றது. அது பள்ளத்தை நோக்கி போனாலே கடல் நோக்கி போயிரும். அந்த எளிமையான வழியிலே பொங்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனா ஏதோ ஒரு கல் ஒரு கால ஒரு மூலையில நின்றுட்டு நான் உன்னுடைய சீடன் என்று கதறியவுடன் நூறு கிலோமீட்டர் வளைவை எடுத்துக்கொண்டு அந்த கல்லை தொட்டு கல்லையும் புனிதமாக்கி கொண்டு கடலை நோக்கி செல்லுகின்ற கங்கையைப் போலே எம்பெருமான் அளவில்லாத பொறுமையோடு அர்ஜுனனுக்காக உடலை வளைக்கின்றார். விழுந்து சிஷ்யஸ்தேகம், நான் உன்னுடைய சீடனாக நிற்கின்றேன். காலிலே விழுகின்று மண்டியிட்டு கண்களிலே தாரை தாரையாக நீர் சொரிய சிஷ்யஸ்தேகம், நான் உன் சீடன், இதுவரைக்கும் உன்னுடைய நண்பனாக நின்று கொண்டு சரிசமமாக பேசிக் கொண்டிருந்தேன், நான் உன்னுடைய சீடன், என்னை விட்டு உன் இயக்கத்தை நடத்தி விடாதே. கண்களிலே நெஞ்சு இதயம் கரைந்து கண்கள் வழியா வந்ததாம். கண்ணீர் வரவில்லையா, இதயம் கரைந்து கண்கள் வழியா வந்ததாம். எம்பெருமான் குனிந்து அர்ஜுனனுடைய முகவாய் கட்டையை தாங்குகின்றார். அது அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நடுவில் ரொம்ப ஆழமான இனிமையான உறவு இருந்தது. அதனால வலது கையாலே முகவாய்க்கட்டையை தாங்கி இடது கையை தோளிலே சார்த்தி தூக்கி பிடிக்கிறார். கவலைப்படாதே, உன்னை விட்டு நான் என் ஏக்கத்தை நடத்திவிட மாட்டேன், போருக்கு தயாராகு. சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம், இரக்கம் எனும் தோய் நோய் தனது வலிய ஆற்றலால் எனது இயற்கை இயல்பை வெற்றி கொண்டு விட்டது. அர்ஜுனன் எம்பெருமானை நோக்கி புலம்புகின்றான். இரக்கம் என்னும் நோய் தனது வலிய ஆற்றலால் எனது இயற்கை இயல்பை வெற்றி கொண்டு விட்டது. நெறிகள் என்கின்ற தர்க்க அறிவு என்னை தடுமாறச் செய்து விட்டது. பட்டறிவாக மாறாத என் பகுத்தறிவு என்னை தடுமாறச் செய்து விட்டது. உமது உம்மிடம் சரணடைந்த உமது சீடனான எனக்கு எது சிறப்பை தருமோ அதை தெளிவாக எனக்கு எடுத்து உரைத்து எனக்கு கட்டளையிடுவீராக.
ஆன்மீக வரலாற்றிலேயே முதன்முறையாக ஆன்மீக நகரமாம் திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பக்தியோடு கலந்து கொண்ட வாழும் அவதார புருஷரான பரமஹம்ச நித்யானந்தரின் முப்பத்தி ஐந்தாவது அவதார பெருநாள் விழா.
டிசம்பர் இருபது இரண்டாயிரத்தி பதினொன்று அன்று காலை முதல் மாலை வரை நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சிகள்.
எம்பெருமான் அதீத வாஞ்சையோடு அர்ஜுனனின் முகவாய்க்கட்டையை தூக்கி தன்னுடைய இடது கையை தோள் மேலிட்டு ஆழமான கருணையோடு பார்க்கின்றார். அப்பனே, ஏன் இந்த துக்கத்தை உனக்குள் வரவைத்து உள்ளுக்குள் மனமுடைந்து நிலை தடுமாறி அழிகின்றாய்? எம்பெருமான் திருவாய் மலரத் துவங்குகின்றார். துவங்கும் பொழுதே அவருடைய எல்லையில்லாத பொறுமை, வேறு எந்த அவதாரமும் ஸ்ரீகிருஷ்ணனைப் போல மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்யவில்லை. ராமர் கூட ஏற்கனவே இருந்த ஒரு நாட்டுக்கு மன்னரானார். ஆனால் கிருஷ்ணன் தானே ஒரு நாட்டை உருவாக்கினான். துவாரகை எம்பெருமானே உருவாக்கியது. அளப்பரிய பொறுமை, அளப்பரிய சாதனை, எல்லையில்லாத சாதனைகளை செய்து எம்பெருமான் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆழமான செய்தியை அளிக்கின்றார். அளப்பரிய பொறுமை. சிசுபாலனை கூட நூறு முறை திட்டவிட்டார். நூறு முறைக்கு பிறகுதான் சுதர்சன சக்கரத்தை கையில் தொட்டார். அளப்பரிய பொறுமை. நேரடியாக பிரச்சனைக்கு வருகின்றான். பகவானுக்கு பேரானந்தம். ஆஹா, எப்ப எந்த வினாடி நான் உன் சீடன் சொல்வதை கேட்க தயாராக இருக்கின்றேன் பகவானேன்னு காலத் தொட்டானோ அந்த வினாடியிலிருந்து பிரச்சனையின் ஆழத்தை அர்ஜுனன் உணரத் துவங்கி விடுகின்றான். என்னவோ வேற வேற நபர்கள் பேசுற மாதிரி இருக்கு. ஒரு வினாடி நான் உன் சீடன் என்று கரைந்தவுடன் உணர்வெல்லாம் மறைந்து, அந்த பழைய உணர்வெல்லாம் மறைந்து, எதிர்ப்பு அப்படிங்கிறதே ஒரு போதை மாதிரி தாங்க. மேல போயும் ஒரு அரை மணி நேரத்தில் கீழே வந்துடும். அப்பாவோட சண்டை போட்டாலும் சரி, மனைவியோட சண்டை போட்டாலும் சரி, மகனோட சண்டை போட்டாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, இல்ல பாஸோட சண்டை போட்டாலும் சரி, எதிர்த்துட்டீங்கன்னாலே ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த சாராயம் குடிச்ச போதை கீழே வர்ற மாதிரி அந்த எதிர்ப்பு போதை கீழே அடங்கும். இங்க எம்பெருமானை எதிர்த்து அர்ஜுனன் வேக வேகமா மேல போனான். இந்த டெம்பரேச்சர், அந்த உடம்பு தாங்கிறத விட டெம்பரேச்சர் மேல போனோடனே டெம்பரேச்சர் பளிச்சுன்னு உடஞ்சி கீழே விழுது. விழுந்ததும் அலறுகின்றான். அப்பா, நிரந்தரமான தீர்வை கொடு. பணிவு வருமானால் தவறான வரத்தை கேட்க முயற்சித்தாலும் தானாவே சரியான வரத்தை கேட்டுருவீங்க. அகங்காரம் இருக்குமானால் சரியான வரத்தை கேட்டு தவம் பண்ணாலும் எப்படியாவது நாக்கு பிறறியாவது தவறான வரத்தை வாங்கிருவீங்க. பக்தி இருக்குமானால் புரியாது கேட்க போனாலும் சரியான வரமாக உணர்வே தன்னை மாற்றிவிடும். இங்க அர்ஜுனன் பெரிய பக்தியினாலே சிஷ்யஸ்தேகம், நான் உன் சீடன், சொல்வதை கேட்க தயாராக இருக்கின்றேன் எம்பெருமானே, திருவாய் மலர்ந்தருளுங்கள். கேட்ட உடனேயே அடுத்த ஸ்லோகத்திலே அவன் போர் செய்வதா இல்லையா, நாடு நமதா இல்லையா, வெற்றி அடைவோமா இல்லையா என்கின்ற கேள்வியை விட்டுவிட்டு, அரசு ஆக இருந்த போதும் இப்பொழுதும் இருவேளையும் எனக்குள் எப்பொழுதும் இருக்கின்ற துக்கத்தை உடை. ஒருவேளை அரசு மீண்டும் வந்தாலும் இந்த துக்கம் போகவில்லை என்றால் அரசிருந்து புண்ணியம் இல்லை. தமிழ்ல ஒரு அழகான வார்த்தை உண்டு, தடுத்தாட்கொள்ளல். சம்ஸ்கிருத்துல உச்சோஷணம் இந்திரியாணாம் சோகம் யத் அனுபத்யாத். புலன்களையெல்லாம் வாடிப்போகின்ற அளவிற்கு செய்கின்ற ஆழமான துக்கத்திற்கு ஆளாக்கிய நிலையிலே, ஆள்பட்ட நிலையிலே வாடுகின்ற இந்த சீடனை, பக்தனை தூக்கி நிறுத்துகின்ற செயல் தடுத்தாட்கொள்ள.
வாழும் ஞானி பரமஹம்ச நித்யானந்தர் வழங்கும் கல்பத்தரு முழுநாள் தியான அனுபவ முகாம். கல்பத்தருவில் நீங்கள் பெறும் மனவளம், தீட்சையினால் உயிர்ப்பிக்கப்படும் குண்டலினி சக்தியின் அளப்பரிய ஆற்றலால் உலக அளவில் மனிதர்களை தாக்கும் மனோரீதியான நோய்களான மன அழுத்தம், மனச்சோர்வு, தூக்கமின்மை, பயம் மற்றும் பயத்தாக்குதல் ஆகிய பிரச்சனைகள் நூறு சதவிகிதம் குணமடைகிறது என்பது மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. கல்பத்தரு தியான முகாமில் இந்த அதிசயத்தின் ஆழமான அனுபவத்துளி உங்களுக்குள்ளும் நிகழ்கின்றது. இந்த பலன்களை நேரடியாக பெற கல்பத்தரு தியான முகாமில் சந்திப்போம்.
மேலும் விவரங்களுக்கு நித்யானந்த தியான பீடம், நித்யானந்தபுரி, கிரிவலப்பாதை, திருவண்ணாமலை. தொலைபேசி எண்கள் seven two double zero double zero double three double one, seven two double zero double zero double three double two, W W W dot Nithyananda dot O R G.
தேவேந்திரன் ஒருத்தர் நாமக்கல்ல இருந்து கேட்டிருக்காரு, சுவாமிஜி எனக்கு முப்பத்தைந்து வயதாகிறது, வாழ்க்கையில் எல்லாமே இருக்கிறது, இருந்தாலும் விரக்தியாக உள்ளது, தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மிகவும் அதிகமாக வருகிறது, என்னால் என்னையே காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் போய்விடுமோ என்று பயமாகவும் இருக்கிறது. இதற்கு காரணம் நான் செய்த பாவமா? செய்த பாவம் இல்லைங்க தேவேந்திரன், செய்கின்ற பாவம். செய்த பாவம் இல்ல, செய்கின்ற பாவம். இப்பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த தற்கொலை எண்ணத்தை அழிக்காமல் வளரவிட்டு கொண்டு நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பாவம். இந்த தற்கொலை பண்ணிக்கிறேன்னு மட்டும் யாராவது என்கிட்ட வந்து சொன்னா எனக்கு என்ன பண்றதுனே தெரியறது இல்லை. சரி, அதையாவது பண்ணி தொலைக்க வேண்டியது தானே, அதுக்கு அதுலயும் வெற்றி அடையிறது இல்ல. ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னாரு, சாமி என் வாழ்க்கையில நான் பண்ணதெல்லாமே தோல்வி, மூணு தரம் தற்கொலைக்கு முயற்சி பண்ணேன் சாமி. நான் சொன்னேன், அதையும் உருப்படியா பண்ணலையா? அதையாவது உருப்படியா பண்ணிருக்கலாம்ல, எதுலயும் உருப்படி இல்லை, என்ன பண்றது? முதல்ல ஆழ்ந்து பாருங்கள். இந்த பச்சாதாபம் அப்படிங்கிறது கருணையை உங்களுக்கு பெறக்கூடிய, நீங்கள் கருணையை பெற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வு கிடையாது. பச்சாதாபம் அப்படிங்கிறது கிரிமினல் குற்றம். எங்கிட்ட இருந்து கருணையையோ பச்சாதாபத்தையோ எதிர்பார்த்து உங்கள் மீது சுயல் பச்சாதாபத்தை வெளியில காட்டாதீங்க. பெரிய பிரச்சனை என்னன்னா, இந்த மாதிரி நீங்க யார்கிட்ட போய் புலம்பினாலும் அவங்க உங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, இல்ல இல்லப்பா அப்படிலாம் செய்யாத, ஆறுதல் எல்லாம் சொல்ல முயற்சித்திருப்பார்கள். இந்த ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறதே பல பேருடைய அட்டென்ஷனை உங்களுக்கு எடுத்து வந்து கொடுக்கும். இந்த அட்டென்ஷனை மற்றவங்க கிட்ட வாங்குறதுக்காகவே இந்த சுய பச்சாதாபத்தை ஏற்படுத்திக்கிறது. இது ஒரு மோசமான மன அமைப்பு. நல்லா ஆழமா புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில எல்லாமே இருக்கு, இருந்தாலும் விரக்தியா இருக்கு, தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் அதிகமாக வருகிறது. ஒரு சின்ன கதை. ஒரு அரசன் இதே மாதிரிதான் சின்ன வயசுலயே அரசன் ஆயிட்டான், முப்பத்தஞ்சு வயசு தான், வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு டிப்ரெஷன், விரக்தி, செத்து போயிடலாமோன்னு நினைச்சிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு புத்திசாலியான மந்திரி இருந்தான்.
அவன் இதை கேள்விப்பட்டு அரசனுக்கு சொல்றான், அரசே அரசே, இந்த ஊருக்கு வெளியில ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு சன்னியாசி வந்து உட்கார்ந்துருக்காரு, அவர்கிட்ட போய் பேசி பாருங்க, ஒருவேளை அவர் உங்களுக்கு தீர்வு கொடுத்தாலும் கொடுப்பாரு. எப்படியும் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதுக்கு முன்னாடி ஒரே ஒருத்தர் அவரை போய் பார்த்துடலாமே. அரசனுக்கு சரி செஞ்சுதான் பார்ப்போமேன்னு தோணுச்சு. சாகிறதுன்னு மட்டும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்னெல்லாம் முடியுமோ ஒரு தரம் முயற்சி பண்ணி பார்த்துருவீங்க. இந்த அரசன் இந்த சாமி கிட்ட போறான். சாமி சாமி, எனக்கு எல்லாமே இருக்கு, அரச சுகபோகம் எல்லாமே இருக்கு, இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு வெறுமையா இருக்கு, செத்து போயிடலான்னு நினைக்கிறேன். இந்த சன்னியாசி மகான் அப்படியே மெதுவா பொறுமையா இந்த அரசனுடைய கண்ணுக்குள்ள ஆழமா பார்க்கறாரு. பார்த்துட்டு, சரி நாளைக்கு உன்னுடைய மொத்த பொக்கிஷத்தையும் வைரக்கற்களா மாத்தி, உன் மொத்த சொத்தையும் வைரமா மாத்தி ஒரு மூட்டை கட்டி எடுத்துட்டு வா, அதுக்கப்புறமா நான் உனக்கு உன்னுடைய பிரச்சனைக்கு விடை சொல்றேன். கேட்ட உடனே அரசனுக்கு அடி வயித்துல பக்குன்னு அடிச்சுது. ஆ, ஒருவேளை இவன் போலிச்சாமியாரா இருப்பானா, வந்த உடனே என் மொத்த சொத்தையும் எடுத்துட்டு வர சொல்றானே. ஆனா இந்த சன்னியாசி, இளம் வயது சன்னியாசி, ஆலமரத்தின் கீழே ஆனந்தம் அமர்ந்திருக்கார். அவருடைய ஆனந்தத்தையும் தேஜஸையும் பார்க்கும் பொழுது, இல்லையே தப்பானவரா தெரியல. சரின்னு வீட்டுக்கு போயிடுறான். அரண்மனையில போய் படுத்து ராத்திரியெல்லாம் தூங்க முயற்சி பண்றான், தூங்க முடியல, புரண்டு புரண்டு பாக்குறான். அன்னைக்கு பார்த்த அந்த சன்னியாசி அவருடைய நினைவே மனசுல இருக்கு. மறுநாள் போலாமா வேணாமா போலாமா வேணாமான்னு யோசிச்சு பார்த்தான். கடைசியில முடிவு பண்ணிடுறான், எனிஹோ இப்ப இந்த சொத்தெல்லாம் வச்சுட்டு மட்டும் நாம என்ன வாழ்ந்தோம், போய்த்தான் பார்த்துடலாமே. நாட்டில் இருக்க அவனுடைய மொத்த பொக்கிஷத்தையும் எல்லா சொத்துக்களையும் விற்று வைரங்களாக மாற்றி ஒரு கோணியிலே கட்டி தோளிலே தூக்கி கொண்டு வருகின்றான். வந்து அந்த சன்னியாசி காலில் விழுந்து, சாமி நீங்க சொன்ன மாதிரியே இந்த கோணிப்பையில கட்டி எடுத்துட்டு வந்துட்டேன், இப்ப எனக்கு தீர்வு சொல்லுங்கள்னு கேட்கிறான். திடீர்னு அந்த சன்னியாசி எதிர்பாராத விதமாக அந்த கோணிப்பையை பிடுங்கி கொண்டு ஓட்டமாக ஓடுகின்றார். அரசன் எதிர்பார்க்கல. ஐயையோ என் சொத்தெல்லாம் போச்சேன்னு சன்னியாசி பின்னாடியே ஓடுறான். என்னதான் இருந்தாலும் சன்னியாசி அந்த காட்டுக்குள்ளேயே இருக்கவர், காட்டோட சந்து பொந்து எல்லாம் தெரியும். அங்க ஓடுறார், இங்க ஓடுறார், இங்க ஓடுறார், அங்க ஓடுறார். அரசனுக்கு ஒண்ணுமே முடியல. அவன் ஓடி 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 பார்த்தான், அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியல. ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி மேல அவனால ஓட முடியல.
அவ்வளோ ஆல்மோஸ்ட் மயக்கம் வர்ற மாதிரி நின்னுட்டான். கடைசியா மயக்கம் அடிச்சு விழற மாதிரி அந்த கட்டத்துல அந்த சன்னியாசி இவன் கிட்ட வந்து நின்னுறாரு. ஆனா இந்த அரசன் மயக்கம் அடிச்சு விழாம கடைசி தன்னுடைய சக்தி மொத்தத்தையும் திரட்டி சன்னியாசி மேல பாஞ்சு அந்த கோணிப்பையே பிடுங்கிடுறான். அப்ப சன்னியாசி சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இதை எடுத்துட்டு போய் இப்ப வச்சு வாழு. அரசனுக்கு பளிச்சுன்னு அந்த ஞானம் உதயமானது. ஆஹா, வாழ்க்கையில எதுவுமே அனுபவிக்கிறதுக்கு இல்லைன்ற விரக்தி வந்ததே. ஆனா ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம சொத்தெல்லாம் போயிட்டு திரும்ப கிடைச்சப்புறம் இப்பதான் நம்முடைய சொத்தோட மதிப்பு நமக்கே தெரியுதப்பா. இவ்வளவு சொத்து இருக்கும்போது நமக்கு விரக்தி வரலாமா அப்படின்னு புது உணர்ச்சியோடு புது உற்சாகத்தோடு தன்னுடைய ராஜ்யத்தை நிர்வாகம் செய்வதற்காக, வாழ்க்கையை வாழ்வதற்காக மீண்டும் சென்றான். தேவேந்திரன், நான் நினைக்கிறேன் உங்க லைஃப்ல எல்லாமே இருக்குன்னு நீங்க நினைக்கிறது ஒரே ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லாம போச்சுன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகும்? என்ன பாடுபட்டு அவைகளை எல்லாம் அடைய முயற்சிப்பீர்கள். அந்த முயற்சியை இப்பொழுதே மேற்கொண்டு வாழ்க்கையை விரிவாக்க முயற்சியுங்கள். இப்ப இருக்கிற அந்த விரக்தியும் மந்தத்தன்மையும் தானாக போய்விடும். உங்கள் எல்லோரையும் நித்யானந்தத்தில் நிறைந்து, நித்யானந்தத்தில் மலர்ந்து, நித்யானந்தத்தில் கரைந்து நித்யானந்தமாகிட ஆசீர்வதிக்கின்றேன். நன்றி. ஆனந்தமாக இருங்கள்.
Nithyananda Dhyanapeetam, Nithyanandapuri, off Mysore road, Bidadi, Bangalore nine seven four two two zero three three one one zero eight zero two seven two zero two zero eight four.